நடிகர் Vijay வந்துட்டு நேற்று அவங்க முதல்வர் வேட்பாளராக அவங்க கட்சியில அறிவிச்சிருக்காங்க. இப்ப நம்ம கூட்டணிக்கு வருவார் எதிர்பார்த்த நிலையில அவர் முதல்வர் வேட்பாளர்னா அப்போ எப்படி?
அதாவது ஒரு கட்சி தொடங்கிய போது அந்த கட்சி தொண்டர்களை உற்சாகப்படுத்துவதற்காக அந்த கட்சி தலைவர்கள் முதலமைச்சர் என்று சொல்வது வழக்கமான ஒன்றுதான். ஆக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு பெரிய கட்சி, 7 முறை ஆட்சியில் இருந்த கட்சி இன்று 8வது முறையாக தொடர்ந்து எதிர்க்கட்சியாக இன்று இருக்கிறது. நாளை 8வது முறையாக முதலமைச்சர் என்கிற அரிய வாய்ப்பை எடப்பாடியார் பெறுவார். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அந்த வாய்ப்பை பெறும். ஆக இதையெல்லாம் எங்களோடு கூட்டணியில் யாரெல்லாம் வருவார்கள் என்று போக போகத்தான் தெரியும். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு பலமருந்திய இயக்கமாக இந்த தேர்தலில் மகத்தான வெற்றி சரித்திரம் படைக்கும்.
2021ல டிடிவி தினகரன் வந்து எடப்பாடி வெற்றி பெற மாட்டோம்னு சொல்லிட்டு அமித்ஷாவிடம் லெட்டர் கொடுக்கறதுக்காக கிஷன் ரெட்டியிடம் லெட்டர் கொடுத்து அன்றே சொன்னேன், அதனால்தான் தோல்வி விட்டுறாங்க, இந்த வாட்டி இவரே இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு டிடிவி தினகரன் சொல்லியிருக்காரு.
இல்ல, கட்சியைக்கு எதிராக இருக்கிறவர்கள், கட்சியை பலவீனப்படுத்த முயற்சி செய்து கொண்டிருக்கிறவர்கள், கட்சியை எப்படியாவது ஒரு குடும்ப கட்சியாக மாற்ற வேண்டும் என்று நினைக்கிறவர்கள் எல்லாம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. அவர்கள் எப்படியாவது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒரு முடிவுக்கு கொண்டு வந்து விடலாம், அதை நம்ம கபலீகரம் செய்து கொண்டு விடலாம். அந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கபலீகரம் செய்து கொண்டு விட்டால் ஒரு குடும்பத்தின் கொடையின் பிடியில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களை அடக்கி விடலாம் என்று நினைத்தார்கள். ஆனால் ஒரு சாதாரண ஒரு தொண்டன் கட்சிக்கு பொதுச் செயலாளராகவும் முதலமைச்சராகவும் இருந்தார். இன்று எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிறார். அவருடைய தலைமையை ஏற்று செம்மாந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. நல்ல தீர்ப்பை மக்கள் நமக்கு தருவார்கள்.
சார், இப்போ அதிமுக இருந்து ஓபிஎஸ் அணியிலிருந்து திமுக ஜாயின் பண்ணியிருக்காரு ஏற்கனவே வெற்றி.